வணக்கம். மக்களின் குரல் தேர்தல் களம் 2024 சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. இன்றும் 3 தினங்கள் 4 தினங்கள் தான் தேர்தல் வாக்களிக்கின்ற தினமாக இருக்கின்றது. அனல் பறக்கின்ற பிரச்சாரங்கள், ஒவ்வொரு தலைவர்களும் சுட்டெரிக்கும் வெயிலிலும் தனது தொண்டர்களுடனும் அணிகளுடனும் தங்களுடைய தேர்தல் பரப்புரையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்றைய சிறப்பு மக்களின் குரல் நிகழ்ச்சியின் வாயிலாக சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி. ஒரு தேர்தலிலே வெற்றி பெற வேண்டுமானால் சில அடிப்படையான கூறுகளை நாம் பார்க்கிறோம். முதலில் அந்த கட்சி மக்களுக்கு செய்த நன்மைகள், குறிப்பாக வேட்பாளருடைய பரிச்சயம், அவருடைய செயல்பாடுகள், அதனுடைய சின்னங்கள், கூட்டணியுடைய பலம், இப்படியான பல்வேறு கூறுகள் ஒரு கூட்டணியோ கட்சியோ வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. அடிப்படையாக சித்தாந்த ரீதியாக என்ன வகையான பார்வையிலே மக்கள் பார்க்கிறார்கள் இந்த கட்சிகளை என்றையும் பார்க்க வருகிறது. அதற்கு எல்லாத்திற்கும் மேலாக தலைவர்களுடைய வாக்குறுதிகள், தலைவர்கள் மேல் மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, தொண்டர்களுடைய மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இவைகளெல்லாம் ஒரு கட்சியை ஒரு கூட்டணியை வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டணியாக மாற்றுகிறது. இன்றைய தமிழக தேர்தல் களத்தில் இந்த கூட்டணியில் யார் முந்துகிறார்கள் என்பதை பற்றி தான் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியிலே நாம் விவாதிக்க இருக்கிறோம். என்னோடு அரங்கில் 5 சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பதிலே மகிழ்ச்சி. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திரு வைத்தியலிங்கம் அவர்கள், ஐயா வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு இனியன் ராபர்ட், வணக்கம் திரு இனியன் ராபர்ட். மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து திரு ஸ்ரீதர் அவர்கள், ஐயா நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
வணக்கம்.
அதே போல் அதிமுகவிலிருந்து திரு விஜயகுமார் அவர்கள், திரு வணக்கம்.
வணக்கம் சார்.
நிகழ்ச்சியை பார்க்கின்ற உங்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நேரத்தில் வரவேற்கிறேன் நேயர்களே. நிகழ்ச்சியை நாம் திரு ரங்கராஜன் அவர்களிடமிருந்து தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். சார், இன்றைய கள நிலவரத்தில் எந்த கூட்டணி முந்திர மாதிரி பாக்குறீங்க? கடந்த ஒரு மாதமாக காலமாக நிறைய விஷயங்களை பேசிட்டு வர்றோம். ஒவ்வொரு கட்சி ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி, ஒரு வகையான வியூகங்கள், ஒரு வகையான தேர்தல் அறிக்கைகள், நிறைய நேரத்தை பார்த்துருக்க தேர்தல் அறிக்கை தான் வந்து ஒரு ஒரு எலெக்ஷனோட ஹீரோன்னு சொல்றோம் நாங்க. இது எல்லாத்தையும் வைக்க பார்க்குறது எந்த கட்சிக்கு உண்டான முந்து அந்த பரப்புரையில முன்னணியில் இருக்காங்க நீங்க பாக்குறீங்க?
பொதுவாக இந்த முறை தமிழ்நாட்டில் 4 முனை போட்டின்னு சொல்கிறாங்க. சிலர் மூன்று அணிகள் இருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி நம்ம விட்டுவிட முடியாது. தனியார் நடந்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய கட்சி. ஆகவே 4 பிரதான கட்சிகள் இந்த போட்டியில் இருக்காங்க. பொதுவாக இந்த 6-7 ஆண்டுகளாக இருக்கிற track record, election history, election record என்று பார்த்தால் திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், மதிமுக, விசிகே இந்த கூட்டணி பலமாக இருப்பதாக பொதுவாக ஒரு கணிப்பு. அது சென்ற தேர்தலுடைய முடிவுகளும் அந்த அந்த வகையில் பார்த்தா 39ல் 38 இடங்களை வெற்றி பெற்றாங்க. அந்த கூட்டணி அப்படியே இருக்குது, பலமாக சாலிடாக அப்படியே விரிசல் இல்லாமல் இருக்குது. மேலும் ஒன்று சொல்லப்போனால் கமல்ஹாசனோட மக்கள் நீதி மய்யம் ஒன்று கூட சேர்ந்துருக்குன்னு சொல்லலாமே தவிர அந்த கூட்டணியை பொறுத்தவரை அந்த கூட்டணி பலம் என்பது அப்படியே இன்டாக்டாக வச்சுருக்காங்க. அதனால் அதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா அந்த கூட்டணி பலம் என்றது ஏற்கனவே ஒரு ட்ராக் ரெக்கார்டு ஒன்று இருக்குது. எதிராக நிற்கிற அணிகள் பிளவுபட்டிருக்காங்க. இப்போ 2019 நீங்கள் பார்த்தீங்கன்னா பாமக, அதிமுக இவரோட சேர்ந்து தான் பாஜக இந்த கூட்டணி, தமிழ்நாடு காங்கிரஸ் இருந்தது. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 10 கட்சிகள் இந்தியா அலையன்ஸு உடைய கூட்டம் நடக்கும்போது இங்கே அதுக்கு கவுண்டராக என்டிஏ ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது. அதில் கிட்டத்தட்ட 10 கட்சிகள் அங்கே கொண்டு வரப்பட்டன இந்த இந்தியாவில். ஆனால் அதில் கிட்டத்தட்ட ஒரு வெர்டிக்கல் ஸ்பிளிட்டுன்னு சொல்லலாம். ஒரு 5-6 கட்சிகள் தான் இப்போ அந்த என்டிஏல இருக்குது, மற்றது அதிமுக கூட்டணியில் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருக்குது. ஆனால் பாமகவும் தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகள், ஐஜேகே, புதிய நீதி கட்சிகள்லாம் பிஜேபி பக்கம் இருக்குது.
சரி,
ஸோ அந்த கேம்ப் பொறுத்தவரை பார்த்தா ஒரு ரெண்டான ஸ்பிளிட்டான இருக்குது. ஸோ இதில் பாதிப்பு ஜென்ரலாக ஒரு எலெக்ஷன் ட்ரெண்ட் அப்படின்னு மேல்வாரியாக பார்த்தோன்னா 1 + 1 = 2ன்ற ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டால் இந்த ஸ்பிளிட் ஆனதுனால அவங்க ஏற்கனவே 2019 இருக்கிற கிடைத்த வாக்குகளோட குறைவாக தான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நார்மல் ஒரு அசம்ஷன், நார்மல் அசம்ஷன், நார்மல் பர்செப்ஷன்.
ஒரு பர்செப்ஷன் இருக்குது,
தேர்தல் முடிவுகள் வந்து எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு ஜென்ரல் காமன் அசம்ஷன். ஏன்னா அந்த ரெண்டு கேம்ப்ன்றது ஸ்பிளிட்டாக இருக்குது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன பார்க்க வேண்டியதுன்னு சொன்னால், இதனால இந்த ஸ்பிளிட்டுனால சில இடங்களில் இந்த ரெண்டு கட்சிகளை, பிரதான கட்சி அதிமுகவும் பாஜகவும், சில இடங்களில் அது ஒரு கட்சிக்கு லாபமா, சில இடங்களில் சில கட்சிக்கு நஷ்டமா அப்படின்றது கூட்டி பார்த்தோம்னா அதிமுகவோட ஸ்ட்ராட்டஜியில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு நிலை எடுத்ததுனால திமுக கூட்டணிக்கு பிரதானமாக விழக்கூடிய 90% மேல் விழக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகளில் ஒரு விரிசல் உண்டாக்க பார்க்குறாங்க. அதில் ஒரு 5, 3 இல்லை 4% அதை பிரித்து அதிமுக கூட்டணிக்கு அதை கொண்டு வந்தால் 4% இங்கே கொண்டு வந்தால் 8% லாபம் அப்படின்னு ஒரு கணக்கு போடலாம்.
சரி,
ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்துத்துவ ஆதரவு வாக்குகள் ஜெயலலிதா இருந்த காலத்தில் அந்த வாக்குகளும் அதிமுகவுக்கு வந்தது.
பிஜேபி களத்தில் தனியாக இருந்தால் கூட அந்த வாக்குகள் இப்போது அதிமுகலேருந்து பாஜக கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த வாக்குகள் இந்த தடவை பிஜேபி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
ஸோ ஒரு பக்கம் திமுகலேருந்து சில வாக்குகள் பிரித்து கொண்டு வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பாஜக சில வாக்குகள் கூடுதலாக இங்கிருந்து அங்கே போகிறது, அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் இந்துத்துவ ஓட்ஸ் அது போகிற ஒரு பேட்டர்ன் நமக்கு தெரியுது.
சரி, போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதான் பாக்குறேன். ஓகே, தெரியுது.
சில கான்ஸ்டியூன்சி அப்படி சொல்லலாம், சவுத் மெட்ராஸ், நீங்கள் வந்து கன்னியாகுமரி, சில இந்த மாதிரி சில பாக்கெட்ஸ் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெக்யூலியர் லோக்கல் ஃபேக்டர் ஒன்று இருக்குது.
சரி, இருக்கு.
டெபெண்டிங் ஆன் காஸ்ட் அரித்மெட்டிக். இது
சரி, நம்ம தொடர்ந்து டீட்டெயிலா பேசலாம் ரங்கராஜ் சார். நம்ம மற்றவங்க நம்ம கருத்துக்களை வாங்கிட்டு வந்துடுறேன்.
அது ஒரு பொலிட்டிக்கல் அரித்மெட்டிக் கிடையாது, அதில் சில காஸ்ட் ஃபேக்டர்ஸ் இருக்குது.
இருக்கு இருக்கு, நம்ம தொடர்ந்து பேசுவோம். திரு ஸ்ரீதர், நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் இந்த நான்கு அணிகளாக பேசப்பட்டால் வந்து நாம் தமிழர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரே ஒரு கொள்கையோடு இருக்குது. யாரோடும் எந்த தேசிய கட்சிகளோடும் மாநில கட்சிகளோடும் கூட்டு இல்லை. எங்களோட கொள்கையில தெளிவா இருக்கும், தமிழ் தேசியம் தெளிவா இருக்கும். நாங்கள் எத்தனை முறை தோற்றாலும் எத்தனை குறைவாக வாக்கினாலும் இந்த கொள்கையோட போறன்ற ஒரு சூழல்ல நிச்சயமா அவங்களோட வளர்ச்சி வந்து குறிப்பிடத்தக்க அளவு இருக்குது. 1% ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 8% வரைக்கும் ஓவராலா பாக்குறப்ப வருது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க ரெண்டு கட்சிகளையுமே புறந்தள்ளுறீங்க. நீங்க தேசிய அளவில் காங்கிரஸையும் சரி பாரதிய ஜனதா செய்யறப்ப இப்ப இந்த வகையில எந்த வகையான ஒரு வெற்றியை நோக்கி நீங்க செல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? என்ன வகையான மாற்றத்தை மக்கள் மனசுல நம்ம கொண்டு வர முடியும்? இந்த அரசியல் முன்னெடுப்பு எதை நோக்க போகிறது அப்படிங்கிறது உங்களோட பார்வை.
இல்லை, இப்போ முதல்ல இது தேர்தலையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி என்ன நினைக்குதுன்னா, மக்களை முதல்ல அரசியல் படுத்த வேண்டும். அரசியல் படுத்துவதுன்னு என்னன்னா, இந்த இலவச திட்டங்கள் அரசியல் இல்லை. இன்னார் தான் பிரதமர், அவரை நோக்கி வாக்களிங்கன்னு சொல்றது அரசியல் இல்லை. அது வந்து மக்களாட்சிக்கு நேர் எதிரான கோட்பாடு. இது வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் எலெக்ஷன் இல்லை. நல்ல உறுப்பினர்களை, நல்ல எம்பிகளை தேர்ந்தெடுக்கும் போது, பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் கூட்டு சேர்ந்து தகுதியான ஒரு பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்கணும், முதலமைச்சர், தலைமை அமைச்சரை தேர்ந்தெடுக்கணுன்றது தான் இந்த நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோட அடிப்படை நாமே அதுதான். அது அப்படி இருக்கும்பொழுது யாரோ ஒரு தனிநபரை தூக்கி தலைமையில் வைத்துக் கொண்டு அவருக்காகத்தான் ஓட்டு, அவரை நம்பி போடுங்கன்றது இருக்குல்ல. இதை முதல்ல இந்த கருத்தாக்கத்தை மாற்றி மக்களை அரசியல் படுத்த வேண்டும். அது வந்து வாக்கு வாங்குவதை தாண்டி மக்களை நோக்கி அரசியல் சொல்லித்தர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, அல்லது அரசியல் புரிதல் தெளிவை ஏற்படுத்த வேண்டிய கடமை இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த விதத்துல அதுல என்ன செய்யணும்னு நம்ம எங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்கள் அதை சொல்லியிருக்கோம். அதை தாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இங்க என்ன நடக்குது, இப்ப இந்தியா என்கிற இது ஒரு ஒன்றியம், ஒன்றியம்னாலே ஒன்றுதல் இல்லையா? அப்ப இந்தியா என்ற ஒன்றியம் பல நாடுகளின் கூட்டமைப்பாக இருக்குது. ஆனா இது இண்டிவிசிபிள் ஸ்டேட்ஸ், யுனைடெட் நேஷன். அமெரிக்கால டிவைட் பண்ணிக்கலாம், இங்க பண்ண முடியாது. அதுதான் நமக்கும் அமெரிக்காவுக்கும் அடிப்படை வித்தியாசம்.
அடிப்படை வித்தியாசம்.
அப்போ இது ஒரு கூட்டு இணைவு தானே. அப்படி ஒரு நாடு கூட்டிணைவா, பல நாடுகள் கூட்டிணைவா இருக்குன்னா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் இருக்கிற நான் ஸ்டேட்ஸ், நீங்க ஸ்டேட்ன்ற ஆங்கில சொல்ல தமிழ் படுத்துனீங்கன்னா நாடுகள் என்ற பொருள் தான் வரும். அந்த பொருளோடையே தான் நான் சொல்றேன். இப்போ பல நாடுகளை இது ஏற்படுத்தியிருக்குன்னா இந்த நாட்டில் உள்ள எல்லோரும் இந்த நாடு ஒரு நாடு தான் கருதணும்னா அவர்களுக்கு எல்லோருக்கும் ஒரு முறை பிரதம மந்திரி ஆவதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணுமா இல்லையா? அப்படின்னா இந்த 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இந்த கூட்டமைப்புக்குள்ள ஏன் ஒரு தமிழர் அல்லது ஒரு மலையாளி ஏன் பிரதமராக மாறவில்லை?
இல்ல, வாய்ப்பு கிடைக்கிறப்ப மறுத்துட்டுங்கிறத வரலாறு சொல்லுது.
தலைமை வர அது நீங்க சொல்றது அரசியல் சொல்றீங்க, நான் சொல்றதுல கட்டாயமா வரணும்.
ரெப்ரசன்டேஷனே சொல்ல வரீங்க நீங்க சட்டாயமாக.
இப்ப ரிசர்வேஷன் இருக்கு, ரிசர்வேஷன் கட்டாயம் தானே, நீங்க வேணாம்னு நினைச்சா கூட தள்ளி வைக்க முடியல.
சரி சரி சரி.
அப்படி மாநிலங்கள்ல இருந்து வரும்போது தான் இந்த ஒன்றியத்துக்குள்ள எனக்கு உரிமை இருக்கு, நானும் இந்த நாட்டை சார்ந்தவன் தான், இன்னைக்கெல்லாம் என்னைக்கா ஒரு நாள் என் ஆள் ஒருத்தன் நம்ம ஆள் ஒருத்தன் அங்க முதல் தலைமை மந்திரியா வருவான், அதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த மாநிலத்தோட நலன்கள் பேணப்படும் இருக்கு. அப்ப இந்த கருத்தாக்கத்தை சொல்லுவதும் நமக்கு தேவையா இருக்கு, அதையும் சொல்றோம். இன்னொன்னு, மாநிலங்கள் ஏதோ வந்து extension of counter, extension counter மாதிரி, சென்ட்ரல் கவர்மெண்டோட எக்ஸ்டென்ஷன் கவுண்டர் மாதிரி இயங்குவதில் உடன்பாடு இல்லை. ஒரு ஒரு மாநிலமும் தனித்து இயங்கணும். டிஃபென்ஸ், இராணுவம், பொருளாதாரம், வெளியுறவு கொள்கை, மணி, பணம், இதுதான் பொதுவில் இருக்கணுமே தவிர எல்லாத்துலயும் இந்த மத்திய அரசு இல்லை ஒன்றிய அரசு சொல்லி மூக்க எடுத்துன்னு வந்து கொடுக்கறது மாநில நலன்களுக்கு புறம்பானது அப்படின்னு நம்ம மாநில நலன்களுக்கே உரிமை நீங்க சொன்னா அதுலதான் நலன் அடங்கி இருக்கு.
மாநில உரிமைகளுக்கு புறம்பானதா பாக்குறீங்க. புறம்பானது.
இப்போ அதனால்தான் இந்த மற்ற மாநிலங்களை விரும்புறாங்களோ விரும்பலையோ அதை பற்றி எனக்கு புரிதல் இல்லை. ஆனா இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டை எதிர்க்கிறோமா இல்லையா? ஆனால் அந்த உரிமை நிலைநாட்டப்பட்டதா இல்லை? என்னோட படிப்பு என்னோட விருப்பமாக தான் இருக்கணும். நான் சத்ரபதி சிவாஜியை வந்து என்னுடைய சுதந்திர போராட்ட வீரனா படிக்கணுமா வேணாவா, அல்லது இங்க இருக்கிற மருது வீரனா படிக்கணுமா வேணாவா என்னோட உரிமை. அப்ப என்னோட கல்வி நான் எதை வரலாறா படிக்கணும் என் கையில இல்லை. முகலாய பேரரசை நான் படிக்கிறேன், சோழ பேரரசை படிக்க முடியல. அப்போ நான் யாருடையதோ தான் கருதுறேன். அவர்களுடைய வரலாற்றை என் வரலாற்றாக படிக்க நான் நிர்பந்திக்கப்படுகிறேன், என்னோட கல்வி உரிமை இல்லை. அப்ப இதை நோக்கி மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை தேவை இருக்குது. இதை நோக்கி தான் அரசியல். அப்பதான் நம்ம ஒன்றியத்துக்குள்ள இருக்க முடியும். நான் ஒரு நாளும் பிரதம மந்திரி ஆக முடியாதுன்னா நான் இந்த நாட்டில் எப்படி இருக்கிறதுன்ற கேள்வி இருக்கு. என் உரிமையை யார் பேசுவார்? இன்னொரு மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவருக்கு தமிழோட பெருமை என்னன்னு தெரியாது, அவர் ஹிந்தி தான் தெரியும், அவரை நம்ம குறை சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய தாய்மொழி இது, அதை போற்றணும்னு அவர் நினைக்கலாம், அதுல தவறு இல்லை. ஆனா என் தாய்மொழி யார் போற்றுவா? அப்ப அந்த விஷயங்களுக்கு மாநிலங்களுக்கு சுயமா முடிவெடுக்கிற, சுயமா இயங்குற உரிமை வேண்டும். இங்கிருந்து வரி பணம் மத்திய அரசு தனியா சம்பாதிக்கல, அது கடன் நடத்தல, அது ரயில்வே நடத்தல, அது விமானம் ஓட்டல.
இல்ல, மாநிலங்கள் வழங்குகின்ற வரி பணத்தில் தான் மத்திய அரசாங்கம் நடக்கிறது பாக்குறது.
ஏன் எதுக்கு சொல்றேன்னா, தொழில் மூலமா, தொழில் பொருளாதாரம் மூலமா அரசு வருமானம் ஈட்டுவதில்லை, வெறும் வரி வருவாய் தான்.
சொல்லு. ஆமா, அதான்
வரி வருவாய்னா இங்க வரி வருவாய் அதிகமா கொடுக்கிற மாநிலங்கள்ல முதல் நிலையில இருக்கிற 3 மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒண்ணு. நான் கொடுக்கிற ஒரு ரூபாயை 29 காசு எனக்கு நீங்க செலவழிக்க தரும்போது என்னுடைய உரிமை பாதிக்கப்படுகிறதா இல்லை? நீங்க ஒரு நாடுன்னு சொல்றீங்க, சரிங்க, நான் உங்களுக்காக மீதி இந்த 61 காசை நான் விட்டு கொடுத்துறேன்னு வச்சுங்களேன், 60 நான் விட்டு கொடுன்னு வச்சுங்களேன், எனக்கான மற்ற உரிமை கிடைக்குதா?
மற்ற மாநிலங்களுக்கு இது தர நம்ம ஓகே.
என்னுடைய நிலக்கரி இங்கேருந்து போகுது, எனக்கு மின்சார பற்றாக்குறை வருது. எனக்கு பக்கத்து மாநில பக்கம் இல்ல, நான் ஒரு நாடுன்னு சொல்றீங்க, என்னுடைய காவிரி உரிமையை வாங்கி தர பாஜகவும் முன் வரல, காங்கிரஸும் முன் வரல.
சோ அந்த டிஸ்ட்ரிபியூஷன்ல சிக்கல் இருக்குன்றீங்க, அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா வச்சு தான் பண்றாங்க மத்திய அரசாங்கம். காங்கிரஸ் முன் வரல,
இதே சிக்கல் எந்த மத்திய அரசு, அதாவது இந்திய கட்சிகள் இருந்தாலும் இந்த சிக்கல் இருக்கு. இந்த சிக்கலை ஏதோ ஒரு காரணத்தினால திமுக அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது பேச முடியாத போது பேச மாட்டேங்கிறாங்க. இப்ப முடிச்சுட்டு எம்ஜிஆர் செத்துட்டாரா அப்படின்ற மாதிரி கச்சத்தீவு இப்படிதான் போயிடுச்சு, இல்ல கச்சத்தீவு போயிடுச்சு அப்படின்னு சொல்ற.
கூட்டணி நிர்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாமா? ஓகே,
கச்சத்தீவு போயிடுச்சுன்னு சொன்ன பாஜக கச்சத்தீவு மீட்பேன்னு சொல்லல.
ஆமா, மீட்பதற்கு மீட்பன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அப்போ
அவங்களோட நிச்சயமா மீட்டு தரும்னு அண்ணாமலை சொல்றாரு.
இல்ல, அப்படிலாம் கிடையாது.
ஆமா, நம்ம இல்ல நம்ம மற்றோட பேசி வந்துடுறேன் ஸ்ரீதர்.
இப்ப விட்டு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல அதை கொடுத்துருக்காங்களான்னு சொல்லுங்க. பாஜக திமுக சொல்லியிருக்கு கச்சத்தீவை மீட்போம், இப்ப இல்ல, அது மூணு இதுலயும் சொல்லிட்டு இருக்கு. ஆனா காங்கிரஸ் அதை சொல்லியிருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லாத பொழுது இந்த கட்சிகள் உதவாது தமிழ்நாட்டிற்கு.
சரி, நான் பேசல.
தனிப்பட்ட முறை எம்பிகள் நமக்கு வரணும். அதனால நாம் தமிழருக்கு வாக்களிங்க நாங்க கேட்கிறோம்.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசுவோம். இனியன் ராபர்ட் இந்த ஒரு கேள்வி உங்களுக்கு வச்சிருக்கேன். ரெண்டாவது நம்ம அதை பத்தி நான் கச்சத்தீவு முன்னாடி போறதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் அறிக்கைகள் வந்து தான் நம்ம மோஸ்ட்லி ஒவ்வொரு எலெக்ஷன்ல ஹீரோஸா பார்க்கப்படுற விஷயம். வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வச்சு நிறைய பேர் ஸ்லாகிச்சாங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கிற மாதிரி. நேற்று வந்து பாரதிய ஜனதா தன்னுடைய தேர்தல் அறிக்கை முன்னாடி, அது முன்னாடி டிஎம்கே, நாம் தமிழர் கட்சி, ஏடிஎம்கே எல்லா கட்சிகளும் அவங்களோட தேர்தல் அறிக்கையை பண்றாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில மிக சிறப்பு அம்சங்களாக எப்படி அனலைஸ் பண்றீங்க? ஒரு
சார், அதாவது முதல்ல எங்க தலைவர் ராகுல் காந்தியினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். அதை முதல்ல இங்க சொல்லிட்டு அதுக்கு பிறகு அது உங்க கேள்விக்கு நான் பதில் வரேன்.
ப்ளீஸ்.
அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியாவில் நடைபெறுகிறது ஒரு சித்தாந்த போர்னு சொல்லியிருந்தார். அப்போ ஒரு பக்கத்துல வந்து சமத்துவத்தையும் சமூக நீதியும் ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம், இன்னொரு பக்கத்துல சமத்துவத்தையும் சமூக நீதியும் எதிர்க்கின்ற ஒரு கூட்டம். இவங்க தான் இந்தியாவில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இரண்டு கூட்டங்களுக்கு நடுவில் நடக்கின்ற ஒரு போர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது வெறும் தேர்தலை மட்டும் நாங்க பார்க்கலங்கிறாரு. ஏன்னா இந்தியா என்கிற தேசம் கட்டமைக்கப்படும் பொழுது இது பன்முகத்தன்மையை கொண்டாடக்கூடிய தேசமாக கட்டமைக்கப்பட்டது. இந்தியா என்பது பல மாநிலங்களின் ஒன்றியம் என்ற கருத்தை காங்கிரஸ் கட்சி ஏற்கிறது, நம்புகிறது. அதுல பிஜேபிக்கு நம்பிக்கை இருக்கான்னா அது மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அப்ப இந்த ரெண்டு குழுக்களிடையே தான் ஒரு போர் நடக்குது. இந்த குழுக்கள் வந்து உங்களுக்கு ஹேண்ட் இன் ஹேண்ட் மாறி மாறி தான் ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. ஏன்னு சொல்ல போனா காங்கிரஸ்குள்ளேயும் இருந்திருக்கிறாங்க. பல ஆண்டுகள் காங்கிரஸ்குள்ளேயும் வலதுசாரிகள் வந்து ஆளுமை செலுத்தி இருக்கிறாங்க. சொந்த வீட்டுல கட்டி முடிச்ச உடனே வாடகை வீட்டுல தான் சொந்த வீட்டுக்கு போயிட்டாங்க 89க்கு பிறகு. அப்போ இன்றைக்கு காங்கிரஸ் வந்து நிறைய ரிஃபைன் ஆயிருக்கிறது, பரிசுத்தமாயிருக்கிறது. அதன் மூலமாக ஒரு மாநில சுயாட்சி குறித்து இந்திய கூட்டாட்சியை போற்றும் விதமாக, சமூக நீதியை ஆதரிக்கும் விதமாக ஒரு அப்கிரேடேஷன், ஒரு பரிணாம வளர்ச்சி நோக்கி சென்றிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு காலத்துல தீவிர திராவிட நாடு கேட்ட திமுக இன்று வந்து இந்திய ஒன்றிய அரசியல்ல பயணிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு காலத்துல தீவிர தேசியவாதம் பேசிய காங்கிரஸ் இன்று மாநில சுயாட்சி குறித்து பேசுகிறது. இதெல்லாமே ஒரு பரிணாம வளர்ச்சி, ஒரு ரெவல்யூஷன். இது அந்த அடிப்படையில் தான் அறிக்கையை நான் பார்க்கிறேன். இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை முதல் கருத்து என்ன? சமூக நீதி.
ஒரு காலத்துல மண்டல் கமிஷனுடைய பரிந்துரைகளை அமல்படுத்துறதுல சிக்கல் ஏற்பட்ட காலத்துல காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. ஆனா இன்றைக்கு காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில முதல் பகுதியில் என்ன இருக்குன்னா சமூக நீதி இருக்குது. இந்தியாவில் நாங்கள் மீண்டும் இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் முதலில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சொல்றோம், சோசியோ எக்கனாமிக் கேசன்ஸ் எடுப்போம்னு சொல்றோம். ஏற்கனவே 2011 முதல் முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் கட்சி தான். ஆனா பிஜேபியோடைய அறிக்கையில சமூக நீதி குறித்து எதுவுமே இல்லை. பிரதமர் தன்னை ஒரு ஓபிசி பிரதிநிதியாக சொல்லிக்கிறாரு, ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்த பெண்களை குடியரசு ஆக்கிட்டோம்னு சொல்றாரு. ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து எதுவுமே இல்லை. இப்ப சமூக நீதிக்கு எதிரான கட்சியாக பிஜேபி இருக்கின்றத முதல்ல நம்ம இங்க பதிவு செஞ்சுக்கணும், நம்பர் 1. ரெண்டாவது, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு இவங்களுடைய நல்வாழ்வு சார்ந்த திட்டங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா இல்ல. இப்போ இந்தியாவுல மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா வேலையின்மை, அன்எம்ப்ளாய்மெண்ட்.
3 கோடி பேருக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்களா சார்?
இல்ல வீடு கட்டி கொடுக்கறதுக்கு எந்த ஆதரவும் இல்லை. அவங்க சொல்லக்கூடிய டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு யதார்த்தத்துக்கு பொருந்தாத நம்பர்ஸா இருக்குது. அதுதான் உண்மையாக இருக்கு. தலைவர் ப. சிதம்பரம் கூட இன்னைக்கு பிரஸ் மீட்ல தான் பேசியிருக்காரு. இப்போ அவங்க சொல்லக்கூடிய இந்த நம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேக்கா இருக்கு. நான் அதுதான் சொல்றேன். இப்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்க வந்து பிஜேபி மாதிரி 2 கோடி வேலைவாய்ப்பு உருவாக்குவோம் அப்படின்னு நாங்க வாயில வடை சுடல. எப்படி சொல்றோம்னா, இளைஞர்களுக்கு நாங்க அப்ரெண்டிஸ்ஷிப் முறைப்படி ஒன்றிய அரசினுடைய கல்வித்துறை அமைச்சகமே கல்லூரிகளுக்கு சென்று பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் மூலமாக அவங்களை நாங்க பிளேஸ் பண்ணி அதன் மூலமாக வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் அந்த பட்டதாரிகளுக்கு வருடம் முதல் வருடத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்றோம். இப்போ வருடத்துக்கு 1 லட்சம்னா மாசத்துக்கு 8,000 8,500 கொடுக்க முடியும். அதுக்கான நிதி ஆதாரங்கள் அரசிடம் இருக்கிறது. பெண்களுக்கும் அப்படிதான். ஏழை எளிய பெண்களுக்கு நாங்க வந்து மாதம் 8,000 8,500 ரூபாய், அதாவது வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்க முடியுன்ற திட்டத்தை அறிவிச்சிருக்கோம். இதன் மூலமாக அந்த பெண்கள், அந்த மாணவர்களுடைய வாங்கும் சக்தி அதிகமாகுது. வாங்கும் சக்தி அதிகமாகிறதுனால உற்பத்தி அதிகமாகிறது. உற்பத்தி அதிகமாகிறதுனால உங்களுக்கு பொருளாதாரம் உயர்கிறது, வேலைவாய்ப்பு உயர்கிறது. இதுதான் உங்களுக்கு பிசிக்கல் எக்கனாமிக்ஸ். அப்போ இது இலவசங்களா இதை பார்க்காம இது ஒரு நல்வாழ்வு திட்டங்களா பார்த்தோம்னா இது பொருளாதாரத்துல எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனா பிஜேபியோட அறிக்கையில அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எப்பொழுதும் சொல்ற மாதிரி CAA, ஒரே நாடு ஒரே தேர்தல், UCC uniform civil code, இதை கேட்டு புளிச்சு போச்சு. இதை தாண்டி உங்ககிட்ட வேற ஏதாவது இருந்தா புதுசா சொல்லுங்க. நீங்க இதுல வேற அதுக்கு பேர் வச்சிருக்காங்க மோடி கி கேரண்டின்னு. ஏற்கனவே 2014 கொடுத்த கேரண்டி வாரண்டி முடிஞ்சு 5 வருஷம் ஆகுது, சரிங்களா? அந்த கேரண்டி இன்னும் நிறைவேற்றாம இருக்கு. என்ன சொன்னா 2014 மோடி ஆட்சிக்கு வரும்பொழுது, நான் ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை ஒழித்து இந்தியாவுக்கு 15 லட்ச ரூபா கொண்டு வந்து அக்கௌண்ட்ல எல்லா அக்கௌண்ட்ல போடுவேன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒத்த பைசா அக்கௌண்ட்ல வரல. ரெண்டாவது, உங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவேனார், 2 கோடி வேலைவாய்ப்பு உருவாக்குவேனாரு. இந்தியாவில் வேலையின்மை அதிகம் இருந்த வேலையும் போச்சு. 2020 எடுத்த டேட்டால 14.6% வேலையின்மை நிலவுதுன்னு சொல்லியிருக்காங்க இவங்க CMI டேட்டால. அதே மாதிரி உங்களுக்கு வந்து விலைவாசி உயர்வு குறைப்போம்னு சொன்னாரு, 2 மடங்கு ஏறி இருக்கு இன்னைக்கு. பெட்ரோல் விலையை குறைப்போம், எல்லாமே இந்த மாதிரி சொன்ன எதை
எல்லாம். சோ அவர் கொடுத்த இந்த வாக்குறுதியில் நிறைவேற்றாத ஒரு சூழல்ல இருக்காங்கன்னு சொல்றீங்க நீங்க.
டாலருக்கு நிகரா இந்திய ரூபா கொண்டு வரேன்னு சொன்னாரு சார். அதை விட ஒரு பெரிய பொய் எதுவுமே இருக்காது.
ஓகே
நீங்க ஏற்கனவே நல்லா தான் இருந்தது, இருக்கிறதையும் சிதைச்சிட்டாங்க இப்ப அந்த 10 வருஷத்துல.
ஓகே
அப்போ இதுக்கு மேல நீங்க சிதைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க வெற்றிகரமா செஞ்சது என்ன? வெற்றிகரமா அந்த 10 ஆண்டுகள் செஞ்சது என்ன? ராமர்கள் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள், கட்டியாச்சு, விட்டுருங்க. அடுத்தது UCC கொண்டு வரேன்னு உத்தரகாண்ட்ல கொண்டு வந்திருக்கீங்க. அடுத்து இந்தியா முழுக்க அமல்படுத்துன்னு சொல்லிருக்கீங்க, நம்பர் 2. மூன்றாவது உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு CAA west பெங்கால்ல கொண்டு வரும்னு சொல்லி கொண்டு வந்துட்டீங்க. இதை 3 தாண்டி நீங்க வெற்றியா சொல்லக்கூடிய 10 ஆண்டுகள் என்ன இருக்கு?
சரி, நிச்சயமா நம்ம பிஜேபியினுடைய ஆதரவாளர் ஒரு பேச்சாளர் வரப்ப அவர்கிட்ட கேட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். சார் விஜயகுமார் சார் உங்ககிட்ட தான் நினைக்கிறேன். 2 நாளைக்கு என்ன ஆக்சுவலாக நேற்றே நம்ம நிகழ்ச்சி இல்லாதனால அதை கேட்க முடியாம போச்சு. நினைச்சு ஒரு சப்ஜெக்டா வச்சிருக்கணும் பிளான் பண்ணோம். நம்ம ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு உங்க கட்சி எங்க இருக்குன்னே தெரியாதுன்னு சொல்றாங்க. இல்ல எடப்பாடி அவர்கள் தலைமையில இருக்க மாட்டார், வேற தலைமையில இருக்க மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி ஒரு பேச்சுமே இல்லையா? உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. உண்மைதானா அது? என்னதான் நிலைமை?
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்களிப்போம் என்கின்ற ஒரு ஸ்லோகத்தை தமிழ்நாட்டினுடைய வீதிகளில் எங்கும் முழக்கமிடுகின்ற எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய வாசகம் என்று 8 திக்கும் திசைகளிலும் எதிரொலிக்கிறது. அதாவது நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கு எங்களுடைய பொதுச் செயலாளரும் பதில் சொல்லிட்டாரு, எல்லாருமே பதில் சொல்லிட்டாங்க.
அப்போ கூட பேர் சொல்ல மாட்டாரு சார். நிறைய மக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா கூட நான் கூட அதான் வர்றப்ப கூட நான் கூட கிண்டலா கூட கேட்டுருந்தேன், உங்க துண்டு உங்க சட்டை கலரும் வந்து அது அவர் சொல்றதை ஊர்ஜிதப்படுத்துங்கிற மாதிரி கூட எனக்கு தோணுச்சு.
அதான் ஏன் எதுக்குங்க அதெல்லாம்? அதாவதுங்க, இது 50 ஆண்டுகள் கடந்த ஒரு கட்சி. அவர் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த கட்சிக்கு வந்து 5 வருஷம்தான் ஆச்சு. 50 ஆண்டு கால கட்சியை போயிட்டு ஒரு 5 வருஷமே கட்சியினுடைய அரசியலை பாடம் படிக்கிறவர், அரசியல் அனுபவமற்றவர். அவர் சொன்னார்னா நடந்துருமா? அவர் வந்து போகிற போக்கில் பொட்டாம்பதுல ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறாரு. அவருக்கு நாங்கள் தக்க பதிலடியெல்லாம் நாங்கள் அவருக்கு கொடுத்துட்டோம். அவருக்கு வந்துட்டு எதுவுமே இல்லை. அதாவது தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளே எவ்வளோ பேர் எல்லாம் ஜாம்பவானுங்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, இந்தியா லெவலில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் 20,000 புஸ்தகத்தை படிச்சுட்டு வந்த ஒரு அரசியல்வாதி உனக்கு என்னையா தகுதி இருக்குதுன்னு கேள்வி கேட்கும்போது நான் 20,000 புத்தகங்களை படித்து விட்டேன் என்று சொல்ற அப்பட்டமான பொய்யை சொன்ன ஒரே அரசியல்வாதி வந்துட்டு அண்ணாமலை தான். அண்ணாமலை முதல்ல கோயம்புத்தூர்ல டெபாசிட் வாங்க வர பார்த்து சொல்லுங்க. அவரு உன்ன தான் எங்க எடப்பாடியார் கேட்டார், ஒரு கவுன்சிலர் கூட இது வரலையும் ஆகலை, நீ போயிட்டு இது வந்து 100 ஆண்டுகள் கழிந்தும் இந்த இயக்கம் வாழும் என்று சொன்னவர் எங்கள் புரட்சி தலை இதய தெய்வம் அம்மா. இந்த வழிபோக்கெல்லாம் பேசுற பேச்சுக்கெல்லாம் நாங்க பதில் கூட சொல்லின்னு இருக்கணும்ன்ற ஒரு
சார் பிரதமர்லாம் வந்து அவருக்கு உண்டான பிரச்சார பரப்புரைகளை மேற்கொண்டிருக்கிறாரு. திரு மோடி அவர்களுடைய முகத்தை வச்சுதான் இந்தியா முழுக்க வாக்கு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி கோவையிலும் பிரதிபலிப்புக்கும் மிகப்பெரிய வெற்றியை வந்து கோயம்புத்தூர்ல இல்லாம தமிழகம் பூரா பிஜேபி கிடைக்குங்கிறது அவரோட பிரச்சாரமா இருக்குது.
சார் ஒன்னே ஒன்று சார், பிஜேபி வந்துட்டு வட மாநிலத்தில் ஒன்றா செல்வாக்கு பெற்ற இயக்கமா இருக்கலாம் சார்.
அது
தமிழ்நாட்டில் ஆளு நாங்கள் இப்போ களத்தில் போய் நிற்கிறோம். களத்தில் போயிட்டு ஒவ்வொரு வீடாக வாக்கு கேட்கும் போது களத்தில் எங்கேயுமே இல்லையே சார். களத்தில் நாங்கள் தான் திமுகவை எதிர்த்து 2வது இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று கொக்கரித்தவர் இன்று களத்தில் காணமே, களத்தில் இல்லையே. போயிட்டு திமுக அண்ணா திமுக தான் நேர் எதிரில் களத்தில் நிற்குது. இல்லவே இல்லை. பூத் ஏஜென்ட் கூட போடுறதுக்கு கூட ஆள் இல்லாத ஒரு கட்சி. அந்த கட்சியில் அவர் இருந்து அவர் தன்னை நிலைப்படுத்திக் கொள்வதற்கு, ஏன்னா அந்த கட்சியில தேர்தலுக்கு அப்புறம் அவர் தலைவராக போறது கிடையாது. தன்னை தலைவராக அந்த கட்சியில நிறுத்திக்கிறதுக்காக இதே போல ஒரு பேச்செல்லாம் அவர் பேசுகிறார் அவர். ஆனா அவர் பேச்சு நிச்சயமா எடுபடாது. எங்களுடைய 2 கோடி 6 லட்சம் தொண்டர்கள் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை ஏற்றுக்கொண்டு அவர் அணிவகுத்து அவர் பின்னாடி நாங்க போய் கொண்டிருக்கிறோம். அதாவது பாருங்க, இப்ப தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தலில் திமுக கரவா தேசிய கட்சி தலைவர் வந்து பிரச்சாரம் பண்றார்.
பிஜேபிக்கு ஆதரவாக தேசிய தலைவர்கள் வராங்க. இந்த ரோட் ஷோ எல்லாம் இங்க இது அங்க இங்க யாருங்க இங்க ரோட் ஷோ எல்லாம் பண்ணி அதான் சொல்றேனே, டெபாசிட் பறி போக போகுது உண்மை. இவங்க எது வேணாலும் பண்றாங்க, எதுவுமே வாக்கு வாங்க போறது கிடையாது.
சரி, அவங்கள விட்டுலாம். அப்ப ஏடிஎம்கேட நிலைமை என்னமா சார் இருக்கு?
இதுதான் சார், அதுதான் சொல்றேன். இவங்க அத்தனை பேரும் பண்றாங்க சார்.
ஏன்னா பண்ணி
ஒற்றை மனிதனா, அதாவது வந்துட்டு எல்லாரும் சொல்லுவோம் சிங்கம் எப்பவும் சிங்கிளா தான் வருன்ற மாதிரி தனி ஒரு மனிதனா இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோள்களை சுமந்துங்கன்னு நடந்து வெற்றி பயணம். அவர் பேசுகிற பேச்சு சார், அவர் தமிழ் இலக்கியத்தை பற்றி பேசல, வரலாறு படித்து அவர் பேசல, அவர் பேசுறது யதார்த்தத்தை பேசுகிறார், சத்தியத்தை பேசுகிறார், உண்மையை பேசுகிறார். அது மக்கள் இயல்பா எண்ணி அப்படியே மக்கள் வந்து அவர் பேசுகிற பேச்சை ரசிக்கிறாங்க. அந்த ரசிக்கிற மக்கள் வாக்காக மாறும். அவர் பேசிட்டு வந்த இடத்துல போயிட்டு கேட்டா அங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி இமயமலை அளவுக்கு இமய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. ஏன்னா அந்த பேச்சு யதார்த்த பேச்சு. இதே கலைஞர் கூட இருந்தார். கலைஞர் இலக்கியம் தெரியும், இலக்கியம் எல்லாம் பேசுவார். ஆனா புரட்சி எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டையில குண்டடிப்பட்டு பேசக்கூட முடியாது. ஆனா பேசவே முடியாது, பேசி என்னன்னு புரியாத எம்ஜிஆர் தான் அவர் உயிரோடு இருக்கின்றவர் தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சராக அமர வைத்தார்கள். அதுபோல ஒரு பேச்சு, யதார்த்த பேச்சை எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பேசுகிறார். அதை இந்த மக்கள் ரசித்து கேட்கிறார்கள். அது வாக்குகளாக மாறும். அண்ணாமலை பேச்செல்லாம் ஒரு பொருட்டா எதிர்த்து பேசாதீங்க, கேட்காதீங்க.
ஓகே, இப்போ ஒரு தலைவராக திரு எடப்பாடி அவர்களுடைய பரப்புரை மக்கள் மனதில் ரொம்ப இடம்பெறுதுன்னு சொல்றீங்க. நீங்க ஒரு சாமானியனாக மக்கள் மனசுல ரொம்ப ரொம்ப சாதாரணமா எளிமையா பேசுறதுனால சோ அதனால நிறைய வாக்குகளையும் நிறைய எண்ணிக்கையில் இடங்களையும் பெற முடியும் நம்புறீங்க நீங்க.
யதார்த்தமா பேசுறார், சத்தியத்தை பேசுறார், பெற முடியும் சார்.
சரி,
அதாவது நீங்க வந்தா பாருங்க, ஜூன் மாசம் 4ஆம் தேதி தேர்தல் முடிஞ்சும் போது அன்று இதே டிவி டிபேட்ல இதே விவாத நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துப்போம். இன்னைக்கு அதாவது வந்து கூலிக்கு, அதாவது இந்த யூடியூப் வந்துடுது, நிறைய பேர் ஏதோ இந்த ஜோதிடம் அந்த ஜோதிடம் எங்க பார்த்தாலும் ஏதோ செய்தி வருது.
தேர்தல் திருவிழா எல்லாருக்கும் சார், இது மக்களுக்குங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் உண்டான திருவிழா, எல்லாருக்கும் உண்டான கணிப்புகள்.
அதான் நான் சொல்றேன் சார். அதாவது கருத்து கணிப்புகள், மற்றவர்களுடைய விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஜூன் 4ஆம் தேதி அன்று வாக்குகள் எண்ணப்படும் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றியை ஈட்டும்.
வெற்றியே தான். ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். வைத்திலிங்கம் சார், பயங்கரமான ஒரு சேலஞ்சு திரு விஜயகுமார் சார் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிக எளிமையான ஒரு மனிதராக தன்னை எடப்பாடி அவர்கள் காமித்துக் கொள்வார். அந்த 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 கட்சியை மீட்பதில் நிச்சயமா வந்து ஒரு சட்ட போராட்டங்களாக உள்கட்சிகள பிரச்சனைகள்லாம் தாண்டி ஒரு தனிப்பெரும் தலைவராக வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தேர்தல் களத்தில் அவருடைய வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு இருக்குங்கிறது ஒரு கேள்வி. இரண்டாவதாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவிலிருந்து திரு மோடி அவர்கள், திரு அமித்ஷா அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ற மூத்த தலைவர்கள் தொடர்ச்சியாக அந்த கடந்த ஒரு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா வேற எந்த ஸ்டேட்டுக்கும் போகாத அளவுக்கு இங்க வந்து அவங்களோட வருகை புரிந்திருக்கிறார்கள். அதற்குண்டான காரணம் இங்க வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையிலான இந்த இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஒரு காரணம் இருக்குது. கடந்த 10 ஆண்டுகள்ல அவரோட வாக்கு சதவீதம் ஓரளவு அப்படியே இன்டாக்டா இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
திரு ரங்கராஜன் சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுல வந்து கமலஹாசனோட கட்சியும் சேர்றதுனால 3-4% வாக்குகள் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எப்படியாவது உங்களோட வெற்றி வாய்ப்புகளை தகர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுனால அவர்கள் இதுவரை செய்த பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள் மூலமாக தான் எங்களுக்கு வாக்கு கிடைத்திருக்கிறது. அதை தான் திரும்ப திரும்ப சொல்றங்கிற மாதிரி வந்திருக்கிறாங்க. உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் இதனால் பாதிக்கப்படுமா?
இல்லை, இப்போ நண்பர்கள் சொன்னதிலிருந்து நாம் புரிஞ்சிக்க வேண்டியது, 2019 இப்பொழுது நிற்கிற அணிகளாக பிரிந்து நிற்கிறவர்களெல்லாம் இணைந்து நின்றும் கூட வெல்ல முடியவில்லை என்பதை ரங்கராஜன் அவர்களும் கூட பர்சன்டேஜ் வைஸாக சொன்னார். ஆனால் இவர்களெல்லாம் ஒன்றிணைந்தும் கூட 23% மேலே தாண்ட முடியல, 53% பெற்ற வெற்றி பெற்ற அணி. அதனுடைய அர்த்தம், இந்த ஓட் ஷேர்லாம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மக்களுடைய கருத்து என்னவென்றால் பாஜக வரக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழக மக்களுடைய தீர்ப்பாக இருந்ததுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கட்சிகள் ஷேர் அதை ஒட்டி தான் இருக்கும். ஆக மக்களுடைய மனநிலை பாஜக எதிர்ப்பு நிலை வரக்கூடாது என்பது. இப்பொழுது என்ன மாறிடுச்சு இந்த 5 வருஷத்துல? ஒன்றும் மாறல, எல்லாம் அப்படியே இருக்கு.
ஏன் உங்களுக்கு ஆன்டி இன்கம் வச்சிருக்கு இல்லையா? 3 வருடங்களுக்கு உண்டான அது நிச்சயமா நம்ம அதை மக்கள் பேசிட்டே இருக்காங்க இல்லையா?
அதுதான் ஆன்டி, அதான் எப்படி ஆன்டி இன்கம்பன்சி அவங்களுக்கு எதிராக. ஆன்டி இன்கம்பன்சி என்பது மோடியினுடைய மிஸ்ரூலுக்கு எதிராக. ஆனா இப்ப நீ இல்லைங்கிற இப்ப இவர்களுக்கு தெளிவா தெரியுது.
ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி மிக சிறப்பாக நடக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
இப்ப இந்த எலெக்ஷன் யாருக்கு யார் தேர்ந்தெடுக்கிறதுக்கு, மைய ஒன்றியத்தில் யார் ஆள்வது, மோடி தொடருவதா வேணாமாங்கிறதான கேள்வி. இப்ப நாம் தமிழரும் பேசினாரு, நண்பர் அதிமுக நண்பரும் பேசினாரு. இப்ப ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர், ரெண்டு பேருமே மக்கள் விரோத பாஜக ஆட்சியை, மோடி ஆட்சியை வரவிட மாட்டோம், தோற்கடிக்க வேண்டும் சொன்னாங்களா? ஒரு வார்த்தை அவங்க வாயிலிருந்து வராது.
ஏங்க, அதனுடைய கட்சி தலைவர் அண்ணாமலையே திட்டுறோம் அப்படின்னா அதுதானே அர்த்தம்.
இருங்க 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 இரு இருங்க நண்பரே, அதுதான் அவங்களோட ட்ரிக்கு. அவங்களோட தந்திரம் என்னன்னா, நாங்க
நீங்க நாம் தமிழர் அதுல
அது அவங்களோட ட்ரிக்கு.
இல்ல அவங்களோட
சேர்த்தீங்களோ?
அதாவது திமுகவுடைய ட்ரிக்கே இதுலதான் இருக்கு.
தந்திரம் என்ன, இல்ல நாம் தமிழர் வந்து அவங்களோட வேற நிலைப்பாடு வேற.
சிறுபான்மை மக்கள் வந்துட்டு எங்களுக்கு வாக்கு வந்துடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க.
அதாவது அதாவது பாஜக வரக்கூடாது, காங்கிரஸ் வரக்கூடாது, யார் வரணும்? நாங்க வரணும். இந்த இலவு காத்த கிளி போல் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு அவர்களை இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இப்படி இந்த குரல் எப்பொழுதும் நிரந்தரமாக 5-6% இருந்துகிட்டு தான் இருக்கும். அவங்க அதுதான் அவர்கள் இருக்கட்டும், அது பரவாயில்ல.
மாநில உரிமை போனாலும் பரவாயில்ல, அப்பத்தி எதை அடமானம் வைத்து திமுக வந்தா போதும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா உங்க நிலைப்பாட?
ஆனால் என்னன்னா அவங்க இல்லை நாங்க சொல்றோம்ல, இப்ப பிஜேபியோட பி டீம் 2 பேரும்னு சொல்றோங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா இதுதான். எப்படின்னா, ஆமாமா, அதுல ஒன்றும் சந்தேகம் என்ன 100% என்னன்னா அவங்களுக்கு இடப்பட்ட கட்டளை என்னென்ன, போன தடவை ஜெயலலிதா பண்ணாங்க, நீங்க இல்ல இல்ல தேர்தல் இல்ல எங்களை எதிர்த்து நின்று இல்லைங்க ஜெயலலிதா, இது பழைய ஜெயலலிதா ட்ரிக்குங்க, இல்ல பழைய.
நாம் தமிழர் ஏடிஎம்கே. சார் நாம் தமிழர் ரொம்ப தெளிவா பேசுறாரு. ரொம்ப அட்லீஸ்ட் ஏடிஎம்கே வந்து திரு மோடி அவர்களையோ ரொம்ப அட்டாக் பண்றது இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அவர்களோ எல்லாருமே அட்டாக் பண்றாங்க அதுல.